எழில் சுடர் சீரியலை இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்புனா ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. எழில் வந்து அப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. இந்த வீட்டில் இனிமேட் நிம்மதி சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுடர் வந்து அவங்க அண்ணன் முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. எப்படிம்மா மனோகரி வந்து திருப்பியும் கனகவல்லி அம்மா வந்து அடித்ததுக்கு அப்புறமேட்டுக்கு வீட்டுக்குள்ளே வந்தா அவங்க அப்பா வந்து போயிட்டாங்க. எனக்கே ஒரு பக்கம் வந்து கோவமாக தான் வருது. என்ன பண்ணுறது, அவங்க அப்பா வந்து தவறுதுனதுனால எனக்கே வந்து ஐயோ பாவங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. யாருமே இல்லாதவ அதனால அந்த வீட்டில் இருக்கட்டும்னு நினைக்கிறேன். நீ வேறம்மா, நிச்சயம் வந்து அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது, ஒரு 10 நிமிஷத்தில் நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு ஏகப்பட்ட பேர்கிட்ட இருக்காங்க போல இருக்குது. இது மாதிரி இந்த நம்பர் எங்கே இருக்காங்கன்னு விசாரிடா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே நான் வந்து ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன். மனோகரி எவ்வளோ பெரிய கேடின்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவங்க அப்பா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டேன். என்னென்ன சொல்கிறீங்க, வாமா போகிறேன். அண்ணங்காரன் இருக்கிறப்ப மனோகரியெல்லாம் இனிமேட்லாம் வாழ ஆட்டவே முடியாது, வா போகலான்னு சொல்லி அந்த இடத்துல வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. இந்த வீட்டில் தாம்மா இருக்காங்க. எப்படிண்ணே இவ்வளோ பெரிய விஷயத்த வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டிங்க? முத்துப்பாண்டினா யாருன்னு நினச்சேன், உட்காந்த இடத்துலேருந்து வந்து தட்டினேன்னு வச்சுக்கேன் எல்லாமே வந்து கைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்கும் போது ஜன்னல் வழியாக பார்க்குறாங்க. இவன் தானம்மா மனோகரியோட அப்பா, எனக்கு நல்லாவே தெரியும். என்னென்ன சொல்கிறீங்க, இவன் மனோகரியோட அப்பாவாக தானே தெரியும் எனக்கு, இவன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது, நம்ம ரெண்டு பேருக்கும் இவர் மாமாவா? ஆமாம், மனோகரி வேறு யாருமே இல்லை, என்னோட பொண்டாட்டி தான். என்னென்ன சொல்கிறீங்க, மனோகரி உங்களோட பொண்டாட்டியா? இதை வச்சு தான் அவளை வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த விஷயமே உனக்கு தெரிய போகுது, அதனால தான் சொல்லி மனோகரியும் முத்துப்பாண்டியும் கல்யாணம் பண்ண ஃபோட்டோ வந்து காட்டுறாங்க. இந்த 10 வருஷம் அவன் என்ன பண்ணான்னு தெரியவே இல்லைன்னு சொன்னல, இந்துக்கும் நம்ம எழிலுக்கும் கல்யாணம் ஆனப்ப அப்போ என் கூட தான் வந்து அவள் இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொத்துக்காக வந்து ஏகப்பட்டதை சுருட்டிட்டு வந்துட்டா. நானும் இவளை தேடி தேடி தான் இங்கே வந்தேன், இப்போ தான் வந்து கண்ணில் மாட்டினா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டி இவ்வளோ பெரிய கேடியான உன்னையே ஏமாற்றிருக்காங்களா, முதல்ல நான் போகிறேன், அடுத்தது நீ வாமா அப்படின்னு சொல்லி கதை வந்து தட்டுறாங்க. உடனே வந்து யார் என்ன ஏதுன்னு பார்த்தா வந்து முத்துப்பாண்டி தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னு வந்து கதவை சாத்திட்டு அப்படியே வந்து பின்பக்கமாக வந்து ஓட பார்க்குறாங்க. இனிமேட்டு தட்டினா சரி வராதுன்னு சொல்லிட்டு கதவை லைட்டாக இடிக்கிறாங்க. அப்படியே கதவு வந்து பொத்துன்னு விழுவுது. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னையா நீ இங்கேருந்து போயிட்டேன்னா தப்பிச்சிருவியா, எங்கே ஓடுவ, நீயே யோசிச்சுப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்யா இப்படி ஒரு காரியத்தை வந்து பண்ணியிருக்க, சொத்து வந்து கண்ணை மறைக்கலாம், அதுக்குன்னு இப்படியா மனோகரியை வந்து உன்னை பத்திரமா அமுச்சு வச்சுட்டான்னு சொல்லி இல்லாதெல்லாம் சொல்லிட்டு இருக்காளே, இப்போ மனோகரியை வந்து பயப்பட வச்சிருவோமா, மனோகரிக்கு வீடியோ கால் வந்து பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. பாண்டி இதெல்லாம் சரி வராது, மாமா மாமான்னு உன் மேலே பாசம் காட்டுற போதே நீ ஃபோன் பண்ணிட்டேன்னு வச்சுக்கிங்க ஓகே தான், இல்லைன்னா நான் என்ன செய்வேன் தெரியுமில்லன்னு சொல்லி கட்டையை வந்து எடுக்கிறாங்க. அதை கையாலேயே வந்து உடச்சி தூக்கி எறிகிறாங்க. பார்த்துக்க மாமா அப்படின்னு சொல்லி பேசினோன்னே என்னது சரி மனோகரிக்கு ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மனோகரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க வீடியோ காலில். உடனே வந்து மனோகரி யாரா அது வீடியோ காலில் வரான்னு பார்த்தா அவங்க அப்பாவோட நம்பர்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இவர் ஏன்டா வந்து ஃபோன் பண்ணாலே நான் வந்து கடுப்பாயிடுவேன், இவர் என்ன வீடியோ கால் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க.
என்னப்பா நான் தான் வந்து நீ இருக்கிற இடத்தையே யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன். உனக்கு தான் செலவுக்கு வந்து மாதம் மாதம் 40,000 50,000 அனுப்புகிறேன்ல, அது பத்தாதா? எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்க? வீடியோ காலில் வேற வந்துக்கிட்டு இருக்க. இப்போ தான் நினச்ச காரியம்லாம் ஒவ்வொன்றா நடக்க போகுதுன்னு நினச்சா இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி கண்ணா பின்னான்னு வந்து திட்டுறாங்க நம்ம மனோகரி. நானா ஃபோன் பண்ணலாமா? என்னை ஃபோன் பண்ண வச்சுட்டாங்க. யார் அது? மாமா நீங்கள் சிரமப்பட வேணாம், நானே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது முத்துப்பாண்டி, நான் தான். என்ன செல்லம் எப்படி இருக்கீங்க? ஏகப்பட்ட விஷயம்லாம் உங்ககிட்ட இருக்கு போல இருக்கு. ஆல்ரெடி நம்ம கல்யாணம் ஆனால் ஃபோட்டோ வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ மாமா வேற பத்திரமா வந்து வச்சுருக்கேன். இப்போ நான் அடுத்தது எழிலுக்கு தான் ஃபோன் பண்ணலான்ட்டு இருக்கேன். வேணாம் வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க மனோகரி. இப்போ இன்னொரு சர்ப்ரைஸ் வந்து காட்ட போகிறேன். ஏமா நீ இன்னொருத்தவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்க, இங்கே வாமான்னொன்னே சுடர் வந்துடுறாங்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணா, அப்பா போயிட்டாங்கன்னு சொல்லி ட்ராமா வந்து போட்டுட்டு இருக்க, இதை என்னால் வந்து ஜீர்ணிக்கவே முடியலன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம சுடர் வந்து ஏங்கிற மாதிரி அந்த இடத்துல சவுண்டு கொடுக்குறாங்க. மனோகரி, நீ எல்லாம் வாயை திறக்கவே கூடாது. இப்போ உன் ஆட்டத்தையும் முடிக்க தான் போகிறோம். இப்போ உங்கள் அப்பாவை வந்து கூட்டிகிட்டு வீட்டுக்கு தான் வரப்போகிறோம். அப்பாவை வர வச்சு தானே நீ வந்து அந்த வீட்டில் வந்து தங்கியிருந்த. இப்போ உங்கள் அப்பா மூலியமாகவே உன்னை அந்த வீட்டை விட்டு துரத்தி காட்டுறேன். கனகவல்லி அம்மா உன்னை துரத்த போகிறாங்க இப்போ, அதுவும் இன்னைக்கே அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சுடர்.